இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். தனுசு லக்னம், மீன ராசி, 2இல் கேது, 4இல் குரு புதன் மற்றும் சந்திரன், 5இல் சனி மற்றும் சூரியன், 6இல் சுக்கிரன், 8இல் ராகு, 11இல் செவ்வாய். லக்னாதிபதி குரு லக்னத்துக்கு 4இல் கேந்திரத்தில் அவர் வீட்டில் இருக்கின்றார். ராசி அதிபதியும் குரு பகவானே ஆகின்றார். லக்னாதிபதி குரு 7 மற்றும் 10க்குரியவரோடு சேர்ந்திருக்கின்றார், பரவாயில்லை. ஆனால் அஷ்டமாதிபதியோடு சேர்ந்திருக்கின்றார். குரு 20 டிகிரியில் இருக்கின்றார். அஷ்டமாதிபதியாகிய சந்திரன் 23 டிகிரியில் இருக்கின்றார். 3 டிகிரி வித்தியாசத்தில் இணைகின்றனர். அதோடு குருவின் பலத்தை இங்கு பார்த்தால் கேந்திரத்தில் இருக்கின்றார். பொதுவாக சுபக்கிரகங்கள் திரிகோணத்தில் இருக்க வேண்டும், ஆனால் இங்கு கேந்திரத்தில் இருக்கின்றனர். அஷ்டமாதிபதியோடு சேர்ந்துள்ளார். அப்போ குருபலம் குறைவென்று சொல்லலாம். குரு புத்திரகாரகனும் ஆவார். அவர் அஷ்டமாதிபதியோடு இணைவு, அப்போ குழந்தை பாக்கியம் தடையை கொடுக்கும். குருவும் சந்திரனும் புதனின் சாரத்தில் இருக்கின்றனர். அந்த புதன் இங்கு நீசமாக இருக்கின்றார். லக்னத்துக்கு 5ஆம் வீட்டை பார்த்தால் அங்கு சூரியன் உச்சம், சனி நீசம். இருவரும் ஒருவருக்கொருவர் பகைவர்கள். 5க்குரிய செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் இருக்கின்றார். அவரது எதிரி சனி நேருக்கு நேராக பார்க்கின்றார். ராகுவின் சாரத்தில் இருக்கின்றார். அப்போ 5ஆம் அதிபதி பலம் குறைந்து விட்டது. பொதுவாக 5இல் சூரியன் இருந்தாலே கரு தங்காது. இங்கு சூரியன் உச்சம், அவரது பகை கிரகம் சனி நீசம். அப்போ எப்படி கரு தங்கி 10 மாதம் வரை தாக்கு பிடிக்கும்? 5ஆம் வீடு பலம் குறைந்து விட்டது. அடுத்து சந்திரனுக்கு 5ஆம் வீட்டை எடுத்தால் அங்கு ராகு இருக்கின்றார். நீசமான புதன் சாரத்தில் இருக்கின்றார். அப்போ சந்திரனுக்கு 5ஆம் இடமும் நிழல் கிரகத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. தாம்பத்தியகாரகன் சுக்கிரனை எடுத்தால் அவர் ஆட்சி பெற்று நல்ல தாம்பத்திய சுகத்தை கொடுக்கின்றார். லக்னத்துக்கு 6இல் மறைகின்றார். பெரியாதிபதி அவரை பார்க்கின்றார். சூரியன் சாரத்தில் சுக்கிரன் இருக்கின்றார். கரு உருவாகுவதில் சிக்கல் இருக்கிறது. அப்படி உருவானாலும் தாக்கு பிடிக்காத தன்மை இருக்கும். ஆனால் இங்கு கரு உருவாகுவதே கஷ்டம் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். விருச்சிக லக்னம், தனுசு ராசி, லக்னத்தில் கேது, 2இல் சந்திரன், 4இல் சனி, 5இல் புதன், 6இல் சுக்கிரன் மற்றும் சூரியன், 7இல் ராகு மற்றும் குரு, 10இல் செவ்வாய். இது ஒரு ஆண் ஜாதகம். லக்னம் நிழல் கிரகத்தோடு சம்பந்தம். லக்னாதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு 10 திக்பலமாக இருக்கின்றார். ராசி அதிபதி குரு 6இல் ராகுவோடு சேர்க்கை. குழந்தைக்கு காரக கிரகம் குரு, அவர் ராகுவோடு சேர்ந்திருக்கின்றார். அவரது பகை வீட்டில் ராகுவோடு சேர்ந்திருக்கின்றார். குரு 6 டிகிரியிலும் ராகு 22 டிகிரியிலும் இருக்கின்றார். அப்போ குருவை நோக்கி ராகு செல்கின்றது. குரு பாதிக்கப்பட்டிருக்கின்றார். லக்னத்துக்கு 5ஆம் வீட்டை எடுத்தால் நீச கிரகம் இருக்கிறது. அது அஷ்டமாதிபதியாகவும் செயல்படுகின்றது.
ஐந்தாம் வீட்டதிபதியை எடுத்தால் குரு அவர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே ஏற்கனவே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று பார்த்திருந்தோம். ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்த்தால் அங்கு சூரியன் உச்சமாகி 3 டிகிரி வித்தியாசத்தில் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்றார். ஐந்தில் சூரியன் உச்சமாக கூடாது. இங்கு உச்சமானது மட்டுமல்ல, சுக்கிரனோடு மிக நெருக்கமாக சேர்ந்திருக்கின்றார். அப்போ ஐந்தாம் வீடு பாதிக்கப்பட்டுள்ளது. அதன் அதிபதி குரு பாதிக்கப்பட்டுள்ளார். தாம்பத்தியகாரகன் சுக்கிரன் எடுத்தால் சூரியனோடு சேர்ந்து நீத்து போய்விட்டார். பொதுவாக முதல் ஜாதகத்தில் கூறியது போல ஐந்தில் சூரியன் இருக்கக்கூடாது, இருந்தால் உச்சமாக கூடாது. இங்கு சூரியன் இருந்து உச்சமாகி பகைக்கிரகமான சுக்கிரனோடு மிக நெருக்கமாக சேர்ந்து விட்டார். இங்கு கரு உருவாகுவதில் சிக்கல் இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். துலாம் லக்னம், மிதுன ராசி, லக்னத்தில் குரு, ஐந்தில் ராகு, ஆறில் சூரியன், ஏழில் சனி சுக்கிரன் மற்றும் புதன், எட்டில் செவ்வாய், ஒன்பதில் சந்திரன், 11இல் கேது. இந்த ஜாதகத்தில் புத்திரகாரகன் குருவை எடுத்து பார்த்தால் லக்னத்தில் பகை வீட்டில் இருக்கின்றார். அந்த பகை கிரகமான சுக்கிரனின் நேரடி பார்வையில் இந்த குரு இருக்கின்றார். அப்போ இங்கு குரு பாதிக்கப்படுகின்றார். அடுத்து ஐந்தாம் வீட்டை எடுத்தால் அங்கு ராகு இருக்கின்றார். ஐந்தாம் இடம் பாதிக்கப்படுகிறது. குருவின் தொடர்பில் இருந்தாலும் பகை வீட்டில் பகை கிரக தொடர்பில் இருந்து ராகுவை பார்க்கின்றார். இங்கு ஐந்தாம் வீடு பாதிக்கப்படுகிறது. ஐந்தாம் அதிபதி சனியை எடுத்தால் அவர் அவரது பகை கிரகமான செவ்வாய் வீட்டில் இருக்கின்றார். அங்கு செவ்வாயின் மற்றொரு பகை கிரகமான புதன் இருக்கின்றார். சனிக்கு புதன் நண்பனாக இருந்தாலும் அந்த வீட்டுக்குரியவருக்கு இருவரும் எதிரிகள். ஐந்தாம் அதிபதி அம்சத்தில் கேதுவோடு இருக்கின்றார். ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கின்றார். ராசிக்கு ஐந்தாம் வீட்டை எடுத்தால் அங்கு அந்த வீட்டுக்கு பகை கிரகமான குரு இருக்கின்றார். ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் அந்த வீட்டுக்கு நேரேழில் ராசிக்கு எட்டாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கின்றார். இப்போ ராசிக்கு ஐந்தாம் வீடு அதன் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கின்றன. தாமத்தியகாரகன் சுக்கிரன் எடுத்தால் லக்னத்துக்கு நேரேழில் இருக்கின்றார். தனது நண்பர்களோடு சேர்ந்திருக்கின்றார். அதில் ஒரு நண்பன் நீசமாக வலிமையிழந்திருக்கின்றார். அம்சத்தில் சனி கேதுவோடு இருக்கின்றார். அதே நேரம் இந்த சுக்கிரனும் அம்சத்தில் நீசமாக இருக்கின்றார். இங்கு சுக்கிரனுக்கும் எதிர்பார்க்கின்ற வலிமையில சுக்கிரன் இல்லை. அப்போ இங்கு குரு ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி, ராசிக்கு ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி, சுக்கிரன் நிலை என்பவற்றை பார்க்கும்போது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் பலமிழந்திருக்கிறது. நமது பாணியில் சொல்லப்போனால் அடிவாங்கி இருக்கிறது என்று சொல்லலாம். அப்போ கணவன் மனைவி எனும் இருவரது ஜாதகத்திலும் புத்திர அமைப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக விளங்குகிறது. ஒருவருக்கு மட்டும் பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தாமதமாகும் என்று சொல்லலாம். ஆனால் இங்கு கணவன் மனைவி என இருவரது ஜாதகத்திலும் புத்திர அமைப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இருவரது ஜாதகத்தையும் ஒப்பிடும்போது கணவனுக்கு குரு ரிஷபத்தில் இருக்கின்றார், மனைவிக்கு குரு துலாத்தில் வக்கிரமாக இருக்கின்றார். கணவனின் குருவும் மனைவியின் குருவும் எப்படி இருக்கின்றன? 6 8 என சஷ்டாஷ்டகன் அமைப்பில் இருக்கின்றது. இதுவே ஒரு தடையை கொடுக்கின்றது. அடுத்து கணவனின் ஜாதகத்தில் புத்திரகாரகன் குரு யார் வீட்டில் இருக்கின்றார்? சுக்கிரன் வீட்டில். அந்த சுக்கிரனின் நிலை எப்படி இருக்கிறது? சூரியனால் அஸ்தங்கமாகி இருக்கின்றது. அதே மனைவியின் ஜாதகத்தில் குருவிற்கு வீடு கொடுத்த சுக்கிரன் சனி மற்றும் புதனுடன் இணைந்திருக்கிறது. அதாவது கிரக யுத்தத்தில் இருக்கிறது. சுக்கிரன் புதன் 17 டிகிரி என மிக நெருக்கமாக இணைந்துள்ளது. அங்குள்ள சனி 16 டிகிரியில் நெருக்கமாக இணைந்திருக்கின்றார். இங்கு கிரக யுத்தத்தில் மூவரும் இருக்கின்றனர். சுக்கிரன் ராசிநாதன் பலவீனமாக இருக்கின்றனர். ஐந்தாம் இடத்த அதிபதியை பார்க்கும்போது குரு ஆகின்றார். அந்த குரு ரிஷபத்தில் ராகுவோடு இருக்கின்றார். அதே மனைவியின் ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டை பார்க்கும்போது சனியின் வீடாக வருகின்றது. அந்த சனி மேசத்தில் நீசமாக இருக்கின்றார். அப்போது கணவனின் ஐந்தாம் வீட்டுக்கு உரியவரோடு மனைவியின் ஜாதகத்தின் ஐந்தாம் வீட்டுக்குரியவர் விரயத்தில் இருக்கின்றார். குருவிற்கு பின்னால் சனி இருக்கின்றார். மேற்கூறிய காரணங்களினால் இருவர்களின் ஐந்தாம் அதிபதியும் தங்கள் பலத்தை இழந்ததாலும் புத்திரகாரகன் குரு இருவரின் ஜாதகத்திலும் பலம் பெறாததாலும் ஐந்தாம் இடம் பாதிப்படைந்ததால் இவர்களுக்கு திருமணமாகி 15 வருடமாகியும் இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை.